நான் நீங்க நினைச்ச எல்லாமே நடக்கணா. நீங்க தான் வருங்கால முதல்வரே அடுத்தது.
ஆளு என்ன என்ன வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே காலி.
நான் நீங்க நினைச்ச எல்லாமே நடக்கணா. நீங்க தான் வருங்கால முதல்வரே அடுத்தது.
அமைச்சர் கே என் நேரு அவர்களை பார்த்து அர்ச்சகர் ஒருவர் நீங்கத்தான் அடுத்த முதல்வர் என கூறிய வார்த்தை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதற்கு கே என் நேரு அவர்கள், யோ சும்மா இரியா, நீ வேற ஏன்யா வீட்டுக்கு போறதுக்குள்ள காலி பண்ணிருவ போல சும்மா இருக்கியா என கூறினார். தற்போது இந்த வீடியோ தான் இணையதளங்களில் மிக வேகமாக பரவி வருகிறது. என்னோட வேலைக்கு ஆப்பு வச்சிருவ போல சும்மா இரியா என கூறி அதிலிருந்து தப்பித்தனார். அடுத்த முதல்வர் நீங்கள் தான் என்று சொன்னவுடன் அமைச்சர் கே என் நேரு அவர்களுக்கு என்ன பேசுவதென்றே தெரியாமல் திரு திருவென்று முழித்தார். திமுகவில் பல்வேறு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கும் நிலையில் அர்ச்சகர் இப்படி கூறிய இந்த நிலையில் வீடியோ தான் இணையதளங்களில் மிக வேகமாக பரவி வருகிறது எனவும் கூறலாம். இச்சம்பவம் திருச்சிராப்பள்ளியில் பேருந்து நிலையத்திற்கு அடிக்கல் நாட்ட வரும்போது இச்சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. அவர் கூறிய வார்த்தையை கேட்டு அமைச்சர் கே என் நேரு அவர்கள் அதற்கு எந்த ஒரு பதிலும் அளிக்காமல் அமைதியாக இருந்ததினால் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பெரிய ட்விஸ்ட் வைத்திருப்பார். எப்படியோ அவரின் வாயை மூடி சும்மா இரியா என அதிலிருந்து தப்பித்தனார். திமுகவில் பல்வேறு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கும் நிலையில் சென்னையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்வையிட சென்றபோது பொதுமக்கள் அவரை அங்கு வைத்து செய்துள்ளனர். சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் அவர்கள், விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், கே என் நேரு அவர்கள் மூவரும் சென்றபோது ஒரு பெண் தன்னுடைய கஷ்டங்களை கூறியிருக்கும் போது இவ்வளவு நேரமெல்லாம் உங்களிடம் பேச முடியாது என அமைச்சர் கே கே என் நேரு அவர்கள் கூறியதும் ஒரு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இப்படி பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கும் நிலையில் கே என் நே கே என் நேரு அவர்கள் இது போன்ற ஒரு செயல்பாடு நடந்திருப்பது மு முதல்வர் மு க ஸ்டாலினிடையே ஒரு பெரும் நம்பிக்கை துரோகம் நடந்திருப்பதாக பலரும் கூறி வருகிறார்கள். ஏற்கனவே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியான நிவாரணத் தொகையும் போதிய வசதியும் இன்னும் சென்றடையவில்லை என திமுகவையும் திமுகவில் இருக்கக்கூடிய நபர்களையும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். தற்பொழுது திமுகவில் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் நடந்து கொண்டிரு கொண்டிருக்கிறது. வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பாஜகவினர் திமுகவினரை குறிவைத்து தாக்கிக் கொண்டு இருக்கிறார்கள் எனவும் கூறலாம். திமுகவில் இருக்கக்கூடிய எம்பிக்களையும் காங்கிரஸில் இருக்கக்கூடிய எம்பிக்களையும் சஸ்பெண்ட் செய்வதற்கான சரியான விளக்கமும் அதற்கான ஆதாரமும் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்து வருகிறார். வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை நிற்க வைத்து போட்டியிட உள்ளதாகவும் கூறி வருகிறார்கள். இது குறித்து நீதிமன்றத்தில் வழக்கும் தொடரப்பட்டிருக்கிறது. தற்போது கே என் நேருவால் திமுகவில் பல்வேறு பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருக்கிறது எனவும் மக்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இந்த சர்ச்சையை குறித்து அமைச்சர் கே என் நேரு அவர்கள் இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கப் போகிறார் என்றும் தெரியவில்லை. இதனால் திமுகவில் இன்னும் பல பிரச்சனைகள் வரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சில முக்கிய அமைச்சர்களுக்கும் எம்பிக்களுக்கும் ஒரு சில கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். ஒருவேளை இந்த வார்த்தையை அர்ச்சகரிடம் சொல்லி கே என் நேரு அவர்கள்தான் பேச வைத்திருப்பாரோ எனவும் சந்தேகிக்கும் வகையில் அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது.
எப்படி அவர் சம்பந்தமே இல்லாமல் நீங்கள் முதல்வர் ஆகலாம் எனவும் அந்த அர்ச்சகர் எப்படி இந்த வார்த்தையை கூறலாம் எனவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இதற்கு சரியான விளக்கம் கொடுக்க வேண்டும் என பல்வேறு சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் எம்பிக்களும் அடுத்த முதல்வராக வேண்டும் எனவும் கனவு கண்டு வருகிறார்கள் எனவும் கூறி வருகிறார்கள். முதல் முதல் பஸ்ட் முதல்வர் ஸ்டாலின் நிலைமை என்ன ஆகப் போகிறது என்பது தெரியவில்லை. இதனை எல்லாம் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் மக்களே. அமைச்சர் கே என் நேரு அவர்கள் இந்த செய்தியினை பற்றி செய்த செய்தியினை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னவென்று கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் உடனுக்குடன் அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.